வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல seppangizhanguvaruval செய்யலாம். நான் கால் கிலோ அளவுக்கு சேப்பக்கிழங்கு எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். தண்ணியும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர்லாம் அடங்குனதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சேப்பக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை தோலெல்லாம் எடுத்துட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதை இந்த திக்னஸோட ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தோசை தவாவில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகாய் போட்டிருக்கேன். கடுகுலாம் வெடிச்சிட்டு உளுத்தம்பருப்பு செவந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேப்பக்கிழங்கு உப்பு காரம்லாம் எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த சேப்பக்கிழங்கு கொழகொழப்பு தன்மை இல்லாமல் நமக்கு நல்லா செய்ய வரும். முதல்ல இந்த மாதிரி செஞ்ச பிறகு இதில் நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பெரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் வறுத்துக்கலாம். இப்போ இதில் உப்பு காரம் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு மூணு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்காக முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உப்பு காரம் எல்லாம் இந்த சேப்பக்கிழங்குல எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதை சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதை நல்லா கிறிஸ்பியாக வறுத்துக்கலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை செய்யணும். இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓரளவு செவந்த பிறகு அதுக்கப்புறமா தான் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த கார்ன்ஃப்ளவரும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, seppangizhanguvaruval ready ஆயிடுச்சு. நம்ம உப்பு காரம்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே வெறும் சேப்பக்கிழங்கை எண்ணெயில் வதக்கிறதுனால அதோட கொழகொழப்பு தன்மையெல்லாம் போய் அழகாக நமக்கு கிறிஸ்பியாக கிடச்சிரும். Thanks for வாட்சிங்.